இன்றைக்கி நம்ம எலும்புக்கு ரொம்ப சத்தான பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, இந்த மூட்டு வலி இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த முனையில் பிஞ்சாக இருக்க பிரண்டையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது சிறுவாக அரிஞ்சு அது கூட இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், தனியா, சீரகம் எடுத்துக்கோங்க. எண்ணெயை நல்லா அடுப்பில் காய வச்சு அது கூட பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தனியா, சீரகம், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பிரண்டையும் அதிலேயே போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவு நல்லா வதங்கலைன்னா ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு எலுமிச்சைப்பழம், பெரிய எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவு புளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்லா அல்வா மாதிரி நல்லா உருண்டு வரும். அந்தளவு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் போல் இது உங்களுக்கு தாங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.